நம்ம என்ன பண்ணாலும் எங்கே போனாலும் நமக்கு டீனேஜில் கிடச்ச ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் லைஃபுக்கே ஒரு ஃபவுண்டேஷன் ஆகிடும்ல. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் வர்றது எல்லாமே அதுக்கு மேலே கட்டமைக்கிறது தான். ம் அண்ணி, வெஜ் பிரியாணி சூப்பர். உங்கள் கையால் சாப்பிடுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம எத்தனை பேரை மீட் பண்ணாலும் நம்மளை அந்த காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறவங்கள பார்க்கும்போது வர சந்தோஷமே வேறு. It's a different feeling, it's an emotion you know. அண்ணி,
ம்.
அந்த டைமில் யாரெல்லாம் என்ன ஆவாங்க, அவங்க லைஃப் எப்படி இருக்குன்னு நம்ம யூகிப்போம்ல. கார்த்திகை பற்றி நான் கெஸ் பண்ணது கரெக்டாக நடந்துருச்சு. பெரிய வீடு, லக்ஸரி கார், பியூட்டிஃபுல் ஒய்ஃப். நீ கில்லி. ஐயோ அண்ணி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கில்லினா அதாவது செம்ம சூப்பர்னு சொல்கிற மாதிரி.
ஆமாம், உண்மையிலே டக்குன்னு எனக்கும் புரியல.
<laughs> வேறு யாராவது டச்சில் இருக்காங்களா?
நோ,
ம் ரமேஷ்?
யாரும் டச்சில் இல்லை. நான் படித்து முடிச்சுட்டு அப்படியே மதுரைக்கு போயிட்டேன். உனக்கு வேறு ஏதாவது வேணுமா?
இல்லை இல்லை, போதும் போதும். ஆமாம், நீங்களாம் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே.
போதும், ட்ரெஸ்ஸஸ் இருந்தால் ஏதாவது கொடு.
ஆனால் அவன் வெஜ் பிரியாணி பிடிக்கும்னு சொன்னானே, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டும்.
அண்ணி, அண்ணன் கேரம் சாம்பியன் தெரியும்ல?
ஆ ஆ இப்போ கூட ஆடுறீங்களா?
இந்தாங்க, டாஸ் போடுங்க.
Okay.
Best of luck both of you.
என்னால் நம்பவே முடியல கார்த்திக் நான் கூட விளையாடுறது. அண்ணா கொஞ்சம் பார்த்து விளையாடினா எனக்கும் சான்ஸ் கொடு. இது டோர்னமெண்ட் இல்லை, ஏதோ ஜாலியாக விளையாடுறோம்.
அப்போல்லாம் கார்த்திக் டீம்னா பயங்கர டஃப்பு. கார்த்திக் நான் வந்தார்னாலே எதிரில் இருக்கிறவன்லாம் உச்சா போயிடுவான்.
டேய் ஆடுற.
அதெல்லாம் விடுங்க, எங்கள் ஏரியாவில் எப்பயுமே கார்த்திக் அண்ணன் தான் கேப்டன். கேப்டன் கார்த்திக் என்ன சொன்னாலும் நடந்தாகணும். அண்ணன் கிரவுண்டுக்கு வந்துட்டார்னா விளையாடிட்டு இருக்கிறவன் விட்டு போக வேண்டியதுதான். அந்த கிரவுண்டு தான் அண்ணனோட அட்டி. அண்ணா கிரிக்கெட் ஆடணும்னு சொன்னால் கிரிக்கெட் ஆட வேண்டியது தான். ஃபுட்பால்னா football.
Oh, I got it.
என்ன புரிஞ்சுது உனக்கு?
இன்டர்நெட்லாம் போய் தான் பார்க்கணும்னு உட்காருவோம். ஆனால் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு இது இதை பாருங்கன்னு சொல்லலை.
ஆமாம், popups, suggestions, recommendations.
Without skip ad options, அவ்வளோதானே?
கார்த்திக் சொடக்கு போட்டால் சடுக்குன்னு வரணும். அண்ணன் கூட உட்காந்து விளையாடுறது ஏதோ காற்றுல பறக்கிற மாதிரி இருக்குது. அதான் இப்படி பைத்தியம் மாதிரி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கேன். Sorry sorry.
No no no, அப்படிலாம் எதுவும் இல்லை.
It's okay. அதுக்கப்புறம் என்னாச்சு? உன் எஜுகேஷன், உன் லைஃப், இதெல்லாம் ஓகே தானே?
என்ன இருக்குது சொல்கிறதுக்கு? நல்லா தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் கெட்டது. Like black and white on the board. ஒரே கலராக இருந்தால் it's incomplete, right? Life is not a game. Wow, பார்த்தீங்களா நீ? ரெட் அண்ட் ஒயிட் கிளியராக இருக்குது. எதிர்பார்க்காத இந்த வெற்றி அன்னைக்கு சமர்ப்பணம்.
ஐயோ ஓகே, இன்னும் ஃப்ளாஷ்பேக்லேருந்து வரலையா?
இல்லை, யோசிக்கிறேன். சில பேர் மாறிடுறாங்க, சில பேர் அப்படியே இருக்காங்க. சின்ன வயசில் எப்படி இருந்தோமோ அப்படி. இவன் பாரு எப்படி ஆயிட்டான்னு. Stupid fellow. உனக்கு என்ன தோணுது?
எல்லாரும் ஒரே மாதிரி எப்படி இருப்பாங்க? ஆனால் இவன் கொஞ்சம் ஓவர் தான்.
ஆனால் அப்படி தானே பேசுவோம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
அப்படின்னு அவன் நினைக்கிறான். எனக்கு கடுப்பாக இருக்கு.
சரி சரி விடுங்க, அவனை பற்றி ஏன் இவ்வளோ யோசிக்கணும்? ஏதோ வந்தான் போயிட்டான்.
சரி, கொஞ்சம் தண்ணி கொடு.
ஏய் கார்த்தி கார்த்தி இங்கே பார், நீ அப்படி கேட்கக்கூடாது. சொடக்கு போட்டால் சொடக்குன்னு வரணும்.
This is our new office and this is my cabin.
ம்
Welcome Sri Lakshmi. We are just waiting for the final approvals. Licence கிடைச்ச உடனே first container will leave to Middle East. <laughs> Hi. வா, let me introduce our new people. Sri, this is Surender Goud
hi,
Hi.
and Ramakrishna Rao.
வணக்கம்.
நம்ம மிடில் ஈஸ்ட் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள்லாம் சேர்ந்து யூரோப் எக்ஸ்போர்ட்ஸ் பிளான் பண்ணுறோம். We are team then.
உங்கள் அப்பா எங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் தூத்துக்குடியிலேருந்து பண்ணுற எக்ஸ்போர்ட்ஸ்க்கு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நல்ல நேம் இருக்குது. நீங்கள் சென்னை வந்தது, நாங்கள் உங்கள் கூட சேர்ந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
thank you and good luck to you all.
Thank you.
நீங்கள் பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிற மாதிரி தெரியலையே, why don't you?
No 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 idea to be part of the business.
By the way, இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Nothing much, simply at home having fun.
நீங்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
அது சும்மா time pass.
ம் டைம் பாஸா? Too much simplicity. Almost one million subscribers.
Oh, one million.
Yes, and she is a killer cook.
Come on.
Really? How was the day, dear?
Awesome. Hey Karthik, நான் வந்தா உனக்கு பிஸ்னஸில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா?
As you wish, baby. இப்போ இருக்கிற சூழல்ல டாக்டர் சொன்ன மாதிரி better to take rest for some more time.
Wow,
Thanks to அண்ணா அண்ணி for a lovely dinner from Anand.
ரொம்ப அழகா இருக்கு. We should say thanks to him.
Thanks என்ன thanks? யாரும் இல்லாதப்ப கேட் ஏறி குதிச்சு வந்திருக்கான்.
That's fine Karthik. அவன் எதுக்காக வந்திருக்கான்னு பார்க்கணும்ல.
செஞ்சதே கிறுக்குத்தனம், இதில் சப்போர்ட் வேற.
கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கான். நான் அப்படிதான் பார்க்குறேன்.
வால் இல்லாத குரங்கு எங்கேயாவது பார்த்துருக்கியா நீ? அது இவன் தான்.
டூ மச், ரொம்ப தப்பு.
இவனுக்கு ஏன் அப்பவே இந்த பேர் வச்சோம் தெரியுமா? இதுக்கு தான். குரங்கு கூ.
But for me everything looks fine with him.
Okay, யாரு எப்படின்னு நம்ம ஏன் ஜட்ஜ் பண்ணோம்? Leave it. நம்மளை பற்றி மட்டும் நாம யோசிப்போம். ம், குரங்குக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஹாய்.
இந்த பக்கமாக வந்தேன், அதான் சும்மா பார்த்துட்டு போகலான்னு. கார்த்திக் அண்ணா இருக்காரா?
இல்லை, ஆஃபீஸ் போயிருக்கான். நானே கால் பண்ண நினச்சேன். Thanks for the plant, it's lovely.
நல்ல மனசுக்காரங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நினச்சதெல்லாம் கிடைக்கும். பெரும்பாலும் இந்த பிளான்ட் ஆஃப்ரிக்கா இல்லைன்னா யூரோப் மாதிரியான கண்ட்ரீஸில் தான் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இது original and pure blue orchid plant from Assam, India.
Really? நான் சிங்கப்பூரில் பார்த்தப்போ அப்படி தான் நினச்சேன்.
<laughs> British botanist எவ்வளோ கஷ்டப்பட்டு மலையிலையும் பள்ளத்துலேயும் சுற்றி இந்த பிளான்ட்டை பாதுகாத்து அழகை உலக பூரா பரப்புனாங்க. அது வரைக்கும் நம்ம ஆளுங்களுக்கு கூட தெரியாது. இது மட்டும் வெளியே தெரிஞ்சா வெள்ளைக்காரங்க நம்ம நாட்டில் இருக்கிற பூவை கூட திருடிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த கதையை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. <laughs>
Let's get in, tea சாப்பிட்லாம் வாங்க. சரி பண்ணிட்டீங்களா? கார்த்திகை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன், இதை சரி பண்ணி தர சொல்லி. இப்போ என்னை விட அவர் தான் ரொம்ப சந்தோஷப்படுவார் பார்த்தா.
காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. சில பேர் ஆஸ்திரேலியா, அமெரிக்கான்னு போயிட்டாங்க. சில பேர் குழந்த குட்டிங்களோட செட்டில் ஆயிட்டாங்க. சில ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் இப்போது டச்சில் இருக்காங்க. I should be convinced. எனக்கு ஒரு சரியான காரணம் வேணும்.
Are you sure? அங்க எழுதுனத அவன் பார்த்தானா?
நிச்சயமா.
ஆ?
நான் என்ன டீனேஜ் பொண்ணா? யார் எப்படின்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாதா?
அவன் டின்னருக்கு கூப்பிட்டானா? இல்ல டின்னருக்கு கூப்பிட்டு கைமா பண்றதுக்கா?
ஒரே எரிச்சலாக இருக்கு. வேற எதுக்கு? எல்லாம் இவளுக்காக தான்.
ஃப்ரெண்ட்ஷிப்னா இயல்பாக வரணும். இந்த ஃபோர்ஸ்டு விசிட்ஸு, கிஃப்ட்ஸு, டின்னர்ஸு இதெல்லாம் யோசிக்க வேண்டியது தான்.
Still I am not convinced. He is very gentle to me.
ஃப்ரெண்டாக இருக்கிறது நல்லதா, ஆனால் எல்லா நேரத்துலையும் எல்லார் கூடயும் இல்லை.
நான் சொன்ன கேட்டா தானே. Let's see.